இதில் பாருங்கள், இராணுவத்தின் பழைய சூவலெல்லாம் வந்து இருக்குது.
பங்கருக்கு கிடந்து கொண்டு கிருக்கா கிருக்கா கிருக்காண்டு கொண்டு தான் நிற்கும்.
30 வருடங்களாக இராணுவம் பயன்படுத்தின இடம். எல்லாம்
ராணுவத்திட்ட ஒப்படைக்கல, அவன் பிடிச்சது
அதான்
அவனா பிடிச்சதா?
பிடிச்சது.
அரசாங்கம் கொடுக்கல இந்த காணியை. படம் ஒன்று கையால் வரைஞ்சிருக்கணுமா. இந்த இடத்துல இராணுவத்தின் உடுப்புகளும் ஒரு சிலது கிடக்குது. பழைய வாகனங்கள், அந்த காலத்து இந்த டேஷ் நம்பர் 266 டேஷ்.
கேடர்கள் தான் நின்று ஷூட் பண்ண ஆக்களுக்கு.
சரி.
அதால் இந்த இடங்களை அவர்கள் தங்களுடைய தேவைக்கு தெரிவு செஞ்சிருக்கணும். தெரிவு செஞ்சு தான் அதை வந்து ஆயுதங்களோட எல்லாம் இந்த இடங்களில் இந்த காணிகள் விட்ட பிறகு மக்கள் இதுக்குள்ள வந்து போயிருக்கணும் கூடாது. அந்த காலத்தில்
ஓ நல்ல மாதிரி இருந்தது. இவங்கெல்லாம் வந்துடலாம் இடிச்சு கிடிச்சு
சாமி மாதிரி வச்சிருக்கணும். வச்சுட்டு அதில் வீட்டு போனதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு அனாதை பிள்ளைகளாக இந்த இடத்துல நிற்கணும். ஒரு 2-3 பேர் நிற்கணும் ஆக்கள்.
அச்சோடு காம்பு போகிறதும் வரதும் போகிறதும் வரதும் இண்டே வா நாளை வா அப்படி வா இப்படி வாண்டலாம் பின்னர் ரெண்டு ரெண்டு.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து நவக்கிரி என்ற ஒரு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். எங்கள் நிலாவர கிணத்துக்கு ஒரு 100 மீட்டரில் இருக்கிற ஒரு இடம் தான் நவக்கிரி. ரோட்டால் போய்க்கல இந்த இடம் வந்து இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு இராணுவத்தினரால் வந்து 30 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்து விடுவிக்கப்பட்ட ஒரு இடம். இது வந்து 1996ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இராணுவ வசமாக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு உரிய ஒரு காணி அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த இடத்துல வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த வாகனங்களை திருத்துகின்ற இடங்கள், பழைய பஸ்ஸுகள், வாகனங்கள் அதுகளை வந்து திருத்துகிற ஒரு இடமாக வந்து இந்த இடம் வந்து இருந்தது. அதுக்கு பின்னர் வந்து சித்த மருத்துவமனைக்காக வந்து சித்த மருத்துவ கன்றுகள், மூலிகைகள் எல்லாம் வந்து பயிர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இந்த இருக்குது என்றதை நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதான் நான் நிலாவரையால் வந்த ரோடு. இது வந்து நவக்கிரி ரோடு. இந்த இதில் தான் அந்த நிலாவரை கிணறு வந்து இருக்குது. இதால் அப்படியே போனோம்னு சொன்னால் வடக்கு புன்னாலைக்கட்டுவன் சந்தி என்ற இடத்துக்கு போகலாம். இதுதான் அந்த காணி இராணுவத்தினால் விடப்பட்டது. முதல்ல வந்து வேலிகள் எல்லாம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேலி எல்லாமே பிடுங்கிட்டோம், வேலி ஒன்றுமே இல்லை. நாங்கள் ரோட்ல வந்து பார்க்கலையே எல்லா விஷயங்களும் போல உள்ளுக்கு வந்து தெரியுது. இப்போ இந்த இதில் வந்து போட்டு போட்டிருக்கேன் பாருங்க, சித்த மத்திய மருந்தகம் நவக்கிரியன்னு சொல்லி. இது வந்து இப்போ இந்த காணி விட்டு ஒரு கொஞ்ச நாளில் இது நட்டிருக்கணும், இப்போ தான் நட்டிருக்கணும். ஏண்டா இந்த காணி வந்து சொல்லியிருந்தா இது வந்து இப்போ சித்த மருத்துவமனைக்கு என்று சொல்லி வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இப்படியே உள்ளுக்கு நாங்கள் போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு உயரமான பழைய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. இதெல்லாம் இராணுவம் வந்து இராணுவத்தின் வசம் இருக்கையில் பாதுகாப்புக்காக இந்த தண்ணி டேங்க் எல்லாமே வந்து ஏறி வந்து நிற்பினமாம். பாருங்க, ஏறுறதுக்கான சில கயிறுகள் எல்லாமே கிடக்கு. அது ஏறுறதுக்கு வச்சிருக்கணுமா என்னென்னு தெரியலை. இங்கே இருக்கிறார்களும் சொல்லி இந்த இதெல்லாம் இராணுவம் நிற்கிறத நாங்கள் பார்க்குறேன்னு சொல்லி.
இதில் பாருங்க, ஒரு அரச மரம் ஒன்று நிற்குது. இந்த அரச மரம் வந்து முதல் இல்லையா, இந்த அரச மரம் இல்லை. இது வந்து 90ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் தான் இந்த அரச மரம் வந்து நட்டிருக்கணுமான்னு சொல்லி இருக்கணும் இந்த இடத்துல இருக்கிற ஆட்கள் தான். ஆனால் என்ன மாதிரி என்று சொல்லி தெரியலை. இதில் தெரிகிற காணியும் வந்து இந்த காணியோட தொடர்பட்ட காணி தானே இது. அதோட இந்த காணி இது கங்காலயம் வந்து இப்போ வந்து சித்த மருத்துவ கன்றுகள் எல்லாமே வந்து வச்சிருக்கிற ஒரு காணி இருக்குது. அது அங்கால ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. இந்த காணியில் பாருங்க, பழைய வாகனங்கள், அந்த காலத்து இந்த டேஷ் நம்பர் 266 டேஷ்லாம் போட்டிருக்கணும். பழைய வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல நிற்குது. என்ன சொன்னால் இது வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு அரசாங்கத்துக்குரிய வாகனங்களை ஒரு திருத்துற ஒரு இடமா இருந்தேன்னு சொல்லி அந்த அதற்குரிய வாகனங்கள்லாம் வந்து இந்த இடத்துல நிற்குது. இன்னுமே அதுகள் வந்து அப்படியே நிற்கிது, ஒன்றுமே அதில் பயன்படுத்தவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பழைய காலத்து வாகனம் ஒன்று நிற்குது. நான் நினைக்கிறேன் இது வந்து பஸ்ஸாக பயன்படுத்திருக்கேன் நினைக்கிறேன். முன்னுக்கு போட்டெல்லாம் வந்து போட்டிருக்கணும்.
இது ஏற்றி கொண்டு போகிறதுக்கு பஸ் மாதிரி.
நினைக்கிறேன் இந்த காணிக்குரிய மெயின் ஆஃபீஸ் வந்து இந்த கட்டடங்களை தான் இருந்திருக்குது. இங்கால தான் அந்த வேலை தாங்க இந்த வேலைகளை செய்கிற இடங்கள் வந்து இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியே போவோம். என்ன மங்கள கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது பார்ப்போம். இந்த இடத்துல வந்து புதுசு புதுசாக மரங்கள்லாம் வச்சிருக்கணும், சில மரங்கள். இதில் பாருங்க, இது வந்து ஒரு சின்ன அரச மரமாக இருக்குது.
என்ன போகிற
அரச மரத்துக்கு முன்னுக்கு அவர்கள் பௌத்த வழிபாட்டுக்குரிய ஒரு சின்ன ஒரு ஆலயம் மாதிரி செஞ்சிருக்கணும். அதுக்கு சிலை எதுவுமே இல்லை, கொண்டு போயிருக்கணும். இதுவும் வந்து சின்னதாக தான் இருக்கு. உண்மையிலே இதில் வந்து பிறகு வச்சதுன்னு சொல்லி தான் எங்களாலேயும் நம்பக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாம் சின்ன சின்ன மரங்களாக நிற்கும் இந்த அரச மரங்கள்.
வேரில் இருந்து முளைச்சது இல்லை.
இதில் பாருங்க, ஒரு ஆயுதத்தோடு நிற்கிற ஒரு படம் ஒன்று கையால் வரைஞ்சிருக்கணுமா. ஓவிய திறமை உள்ள ஆட்களும் இருந்திருக்கணுமே. இந்த காணி இப்போ குறிப்பாக வந்து ஒரு 4 ஏக்கர் அப்படி தான் வருமானு சொல்லலாம். இப்போ கடைசியாக விட்ட காணி. இந்த காணிகள் வந்து 1996ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து இராணுவத்தினோட கைவச படுத்தப்பட்டதுக்கு முதல் இதோடு சேர்த்து மக்களுடைய காணிகளும் வீடுகளும் எல்லாம் வந்து கைவசப்படுத்தப்பட்டு வச்சிருந்தது அப்படின்னு சொல்லி இந்த ஊர் ஆட்கள் வந்து சொல்லினோம். அதுகள் பிற்பட்ட காலங்களில் மக்களுடைய வேண்டுகோள்களுக்கு இணங்க இந்த காணிகள்லாம் வந்து மக்களுடைய காணிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னர் இது வந்து கடந்த 30 வருடங்களாக விடுதலை செய்யப்படாமல் வந்து இந்த இடங்கள் இருந்திருக்குது. இதெல்லாம் இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து இந்த அரசாங்கத்துக்குரிய இந்த வாகனங்கள் திருத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டடங்கள். அதற்கு பின்னர் இவர்கள் இராணுவத்தினர் கைவசம் போனதுக்கு பிறகு இராணுவத்தினால் தான் இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ மறுபடியும் இந்த காணிகளை வந்து இப்போ வந்து சித்த மருத்துவமனைக்கு வந்து கொடுத்துருக்கணும். இனி வந்து இந்த இடத்துல வந்து சித்த மருத்துவம் சார்ந்த செயற்பாடுகள் வந்து இடம்பெற போகிறதாக வந்து சொல்லியிருக்கணும்.
இப்போவும் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு சித்த மருத்துவமனை வந்து இருக்குது. அதோட மக்கோனான்ற இடத்துலையும் ஒரு சித்த மருத்துவமனை இருக்குதாம் யாழ்ப்பாணத்தில். அங்கே இருக்கிற அந்த செயற்பாடுகள் எல்லாம் வந்து இனி இந்த இடங்களில் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லினோம். இதில் இருக்கிற இந்த கட்டடங்களை பாருங்க. இந்த கட்டடங்கள் எல்லாம் இராணுவத்தினர் கைவசம் பூவைகளை வந்து எல்லாமே வந்து மேலே கூரைகளோடையும் தான் இருந்தேன்னு சொல்லி நல்ல நிலைமையிலே இருந்ததாம் இந்த கட்டடங்கள் எல்லாம். ஆனால் இப்போ அந்த கட்டடங்கண்ட நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. கூரைகள் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக எல்லாம் வந்து அழிவடைஞ்ச எல்லாம் இருக்குது. இதில் இருக்கிற இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளேயும் அந்த வாகனங்கள் திருத்துற செயற்பாடுகள்லாம் வந்து நடைபெற்ற உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் அந்த கட்டடங்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இடங்களை பாருங்க, எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையில தான் இருக்குது. 30 வருடங்களாக இராணுவம் பயன்படுத்தின இடம் எல்லாம் வந்து அழிவடைஞ்சிருக்குது ஃபுல்லாக. இது வந்து இப்போ இந்த கட்டடங்களை எந்த விதமான ஒரு தேவைக்கும் நாங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலவரத்தில் இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து இருக்குது. இப்படியே வந்து மேலேயும் நாங்கள் ஏறி பார்க்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடம் வந்து இராணுவத்தினருக்கு ஒரு பாதுகாப்பானதாக இல்லாட்டி அந்த காலங்கள் எல்லாம் அப்படி உயரமான மாடி கட்டடங்கள் இருக்கிறன்றது குறைவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். அதால் இந்த இடங்களை அவர்கள் தங்களுடைய தேவைக்கு தெரிவு செஞ்சிருக்கணும். தெரிவு செஞ்சு தான் அதை வந்து கைவசப்படுத்தியிருக்கணும் இந்த பிரச்சனைக்குரிய காலப்பகுதிகளில். இதில் பாருங்கள், இராணுவத்தினன்ற பழைய ஷூவலெல்லாம் வந்து இருக்குது. சின்ன சைஸ் ஷூவாக கிடக்கு. உடுப்புகள் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட. இந்த இடத்துல எல்லாம் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த நவக்கிரி ரோட் வந்து வடிவாக தெரியும். அதோட இந்த இடங்கள்ல வந்து அந்த காலத்தில் அந்த பிரச்சனைக்குரிய காலப்பகுதிகளில் இராணுவம் எல்லாம் வந்து ஆயுதங்கூட எல்லாம் இந்த இடங்களில் இந்த கேடர்கள் தூணுகள் எல்லாம் வந்து ஏறி நிப்பினம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற ஒரு ஐயா வந்து சொல்லியிருந்தார். அவற்றை அனுபவத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இங்கே இடம்பெற்றோன்னு சொல்லி. இப்படி நாங்கள் போயிட்டு மற்ற மற்ற இடங்களையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. 30 ஆண்டு காலங்களாக வந்து இந்த இடங்களுக்குள்ள வந்து இந்த இடத்துல இருக்கிற பொதுமக்கள் யாருமே வந்து வரையில்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த காணியை விட்டதுக்கு பிறகு இன்னும் வந்து இந்த மருத்துவமனைக்குரிய செயற்பாடுகள் இன்னும் தொடங்கலைன்றபடியாக இந்த இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து ஆடு மாடுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடங்களில் கட்டி ஒரு சுதந்திரமாக இந்த இடங்களை நடமாடிக்கொண்டு திரியணும். இது வந்து பாருங்க, இதுக்கு மூலிகைகள் நிற்கிது. வெத்திலைகள் சித்த மருத்துவமனைக்குரிய காணி.
நிறைய மூலிகைகள்லாம் நிற்கிது. இந்த தூண் அமைப்பெல்லாம் பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. மேலே வந்து கேடர் இல்லை, தூண் சீமேந்தால தான் அந்த குறுக்க போகிற கூரைக்குரிய தூணும் செஞ்சிருக்கிறோம். இந்த இடங்களும் வந்து வேலை செய்கிறதுக்குரிய ஒரு இடம் தான். எல்லாம் இதில் வந்து கட்டடங்கள் ஒன்றுமே இல்லை, அடித்தளங்கள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் பாருங்க, இது வந்து இப்போ நாங்கள் அந்த கராச்சியில் எல்லாம் பார்ப்போம் தானே, வாகனங்களை ஏற்றி விட்டுட்டு சர்வீஸ் பண்ணுறது, இல்லாட்டி கீழே இன்ஜின் ஃபெயிலியர் செய்கிறதுக்கான ஒரு அமைப்பில் வந்து செஞ்சிருக்கிறோம். இதில் ஒரு பகுதி ஒன்று இருக்குது. இது என்னத்துக்காக பயன்படுத்தப்பட்டதுன்னு தெரியலை, வங்கரா இல்லது இது இந்த தண்ணிகள் வந்து போய் சேர்றதுக்குரிய ஒரு இடமாக பயன்படுத்தியிருக்கிறோம் தான் நினைக்கிறேன். இப்படியே இந்த பகுதியெல்லாம் வந்து பழைய கட்டடங்கள்லாம் உடஞ்சபடியே இருக்குது. நாங்கள் அந்த வேலிக்கங்கால வந்து போகையில் உங்களுக்கு இஞ்சால இருக்கிற விஷயங்களை காட்டுறோம். இதுலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. இது மேல்கூரைகள் இல்லை. இது வந்து இராணுவத்தினால பின்னர் அமைக்கப்பட்ட கட்டடம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மண்ணால் முழுகி இருக்கணும் வித்தியாசமாக. இந்த இடத்துல இராணுவத்தின் உடுப்புகளும் ஒரு சிலது கிடக்குது. இராணுவம் இருந்ததுக்கான அடையாளங்களாக இந்த இதுகள் இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு அரச மரம் ஒன்று நிற்கிது. இதுவும் சின்ன அரச மரமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ இந்த காணிகள் விட்ட பிறகு மக்கள் இதுக்குள்ள வந்து போயிருக்கிற போடாக்கு. இதில் ஒரு என்ன அம்மி குழவியை வந்து வச்சுட்டு சாமி மாதிரி வச்சிருக்கணும்.
சாமி
வச்சுட்டு அதில் திருநூறு மாதிரிலாம் பூசி இருக்குது.
பூவெல்லாம் போட்டு கும்பிட்டுருக்கு.
இது இப்போ இதுக்கு பிறகு இந்த மக்கள் இந்த இடத்துல செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில கட்டடங்கள் இந்த இப்படி இந்த கட்டடங்கள்லாம் இருக்குது. புதுசாக சிலது ஒன்று ரெண்டு ஒரு அதில் கட்டியிருக்கணும். ஆனால் என்னதை பயன்படுத்திருக்கணும்னு அது தெரியலை. எல்லாம் உடஞ்சான் இருக்குது. புதுசாக கட்டின கட்டடமும் சரி, பழசாக இருக்கிற கட்டடமும் சரி, உடஞ்சு தான் இருக்குது. அதோடு வந்து மரங்கள் இதில் நிற்குது. கூடுதலான அரச மரங்களை நாங்கள் இந்த காணிக்குள்ளே மட்டுமே ஒரு 4-5 அரச மரத்தை வந்து பார்த்துருக்கோம். எல்லாம் வந்து இப்போ வந்திருக்கு.
வாழை மரம், பப்பா மரம்.
அதோட தோட்டங்களும் செஞ்சிருக்கணும். இதில் என்ன பப்பா மரம், வாழை மரங்கள் அதெல்லாமே இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த நான் நினைக்கிறேன் வித்தியாசமாக நாய் ஒரு கட்டையின நாய் வந்து ஆமிக்காரர் வந்து வளர்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அவைகள் வீட்டு போனதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு அனாதை பிள்ளைகளாக இந்த இடத்துல நிற்கணும். ஒரு 2-3 பேர் நிற்கணும் ஆக்கள். மேலும் இந்த இடத்துக்குரிய நாய்கள்னு தான் நினைக்கிறேன்.
இந்த ஆஸ்பத்திரி வழியை தெரியல.
இப்போ அது இலவச மருத்துவமனை தானே? இப்போ இது இலவச மருத்துவமனை தானே?
இலவசம் இல்லை.
அங்கே இருக்கிறான் காசுன்னு
அங்கே இருக்கிறது ஒன்று காசு ஒன்று இலவசம்.
ஒன்று இலவசம்.
வேணும் இலவசத்தை தான் இங்கே கொண்டு வர போகிறாங்களே.
இலவசம் காசு எல்லாம் பெறும்.
முதல்ல அந்த காலத்தில் நல்லமா இருந்தது அந்த கட்டடம் எல்லாம்.
ஆ
இல்லை இது இராணுவத்தில் ஒப்படைக்க இதெல்லாம் நல்லமா இருந்தது அந்த கட்டடங்கள், இதெல்லாம் கூரையெல்லாம் இருந்தது.
ஓ நல்ல நல்ல. ஓ
பெரிய கேடர்
உள்ளுக்கெல்லாம் வந்து போகணுங்க நீங்கள் அந்த காலத்தில்.
ஓ நல்ல மாதிரி இருந்தது. இவங்கெல்லாம் வந்துடலாம் இடிச்சு கிடிச்சு இயக்கம் இருக்க.
அந்த கேடரை பேர்.
இந்த கேடர்கள்லாம் நின்று ஷூட் பண்ண ஆக்களுக்கு
சரி.
60 செல்லும் 60 65 செல்லு உண்டா வரும்.
ஆ
அது
பின்ன ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வரும்.
சரி.
பழஞ்சியில் கிழிஞ்ச மாதிரி கிழிஞ்ச மாட்டோம். பங்கருக்கு கிடந்து கொண்டு கிருக்கா கிருக்கா கிருக்காண்டு கொண்டு தான் நிற்கும்.
ஆ
இவங்க இந்த ஆமி இல்லை, வெளிநாட்டு ஆமியான்னு வந்து வேண்டாம் இல்லாட்டி உண்டை பெரிய காம்பு நவகரிக இல்லை காம்பு அங்கே கிடந்து எங்கே ஓடின அச்சலூருக்கு அதுக்கு ஓடினது தான் கிடைக்கிறான்.
இந்தியன். ஆ அச்சலு கிடந்து சொல்கிறேன். ஆ
இது அந்த வீடுகளை
ஆ
அச்சலூர் காம்பு போகிறதும் வரதும் போகிறதும் வரதும் இண்டே வா நாளை வா அப்படி வா இப்படி வாண்டலாம் பின்னர் அங்கே ரெண்டு ரெண்டு அங்கே காணியை பிடிச்சி வீடுகளை
அது எப்போ கடைசியாக விட்டவங்க உங்கள் அந்த மற்ற காணியை? அது
90 பிறகு 3 வருஷம் 2-3 வருஷம் 2 ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அதுக்குள்ள வச்சு பேய் காட்டி தான் பிரிஞ்சார் வந்தோம்.
ஆ
இப்போ
ராணுவத்திட்ட ஒப்படைக்கல, அவன் பிடிச்சதுக்கு
அதான்
அவனா பிடிச்சதா?
பிடிச்சது.
அரசாங்கம் கொடுக்கல இந்த காணியை.
இராணுவம் வந்தோடனே இராணுவத்தின் மூப்பு தானே, அரசாங்கத்தின் மூப்பு இல்லையே.
ஓ ஆ இப்போ எவ்வளோ ஏக்கரா இப்போ பிடிச்சி வச்சிருந்தவங்க?
எங்களோட வயதோடு சேர்ந்து அதுக்குள்ள 2 4 6 8 10 12 14 15 15 2 17 18 வீடு பிடிச்சிருக்கோம்.
இப்போ
அதோட சேர்த்து இந்த ரோட்டோட சேர்த்து தான் பிடிச்சாங்க. ஏபிசியெல்லாம் பிடிச்சாங்க.
ஏசி எல்லாம் பிடிச்சி அவங்க உங்கள்கிட்ட 15 17 வீடும் பிடிச்சி வச்சிருந்தேன். பிறகு நீங்கள் இப்படி ஆக்கள்கிட்ட கேட்டு கேட்டு அந்த 17 வீடும் விட்டுட்டாங்க. கனகாலத்துக்கு பிறகு விட்டவங்க உடனே விட்டவங்கள
ஓ சேர்ந்து சேர்ந்து அரசாங்க காணி என்று 90 வந்து வந்து வெட்டினது.
யார்?
ஒட்டி அங்கால இருக்கிறார்கள்.
ஆ
வந்து வாங்க தாங்கட காணியை இப்படி ரெண்டு கட்டி இப்படி வெட்டும்.
அங்காளி காணியை விட்டுட்டு இப்போ இதை பிடிச்சவங்க இதை வச்சிருந்தவங்களே என்ன? இப்போ இதுதான் இப்போ 30 வருஷமாக இருந்தது.